விண்ணிலே அருட்பெருஞ்சோதியாக மெஞ்ஞான ஒளியாக இந்த பிரபஞ்செங்கும் ஒளியிருக்கிறார். விண்ணில் ஜோதி பிறக்கவில்லை என்றால் இந்த மண்ணிலே எந்த சாமிக்கும் சாதிக்கும் சரித்திரம் இல்லை. இரவு பகல் இல்லாத இருண்ட உலகத்திலே எந்த சாமியை போய் இவன் கும்பிடுவான்? God bless. Win is one mother, sun moon to God. திரை ஒளியில் விழும் விட்டில் பூச்சிகள் இந்த மனிதர்கள். நடிப்புக்கோ கூலி கோடி, ஏழைகள் உழைப்புக்கோ அடி அடிமை கூலி. இந்த மனிதனையும் படைத்து இந்த மனிதன் வாழ தேவையான அனைத்தும் இம்மி அளவு கம்மில்லாம கொடுத்து, கொடுத்ததிலிருந்து எதை எடுத்து என்ன செய்யலாம் என்பதை இந்த மனிதர் மூலம் கற்றுக் கொடுப்பது இறை அறிவே அன்றி மனித அறிவு அல்ல. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே, யாராண்டாலும் மனிதர்களே. வறுமையை ஒழிப்பேன், தீமைகளை ஒழிப்பேன், பாவிகளை அழிப்பேன், போதையை ஒழித்து புது வாழ்வு காண்பேன். போதையே சொர்க்கமான இன்னைக்கு போதையில பறந்துகிட்டு இருக்காயா. திருப்பதியில போய் இறைவனுக்கு உன் மயிரை கொடுத்தாலும் அவர் உயிரை காக்க மாட்டார். நம் பிறப்பிலே எழுதப்பட்ட அந்த தலை எழுத்தை சிவனாலும் மாற்ற முடியாது, யமனாலும் மாற்ற முடியாது. நிரந்தர உயிருக்கோ உயிலுக்கோ சொந்தக்காரங்களா மனிதன். அதே மாதிரி இறை வழிபாடு என்பது நம்மை பக்குவப்படுத்தி கொள்ள, பதப்படுத்தி கொள்ளதான் ஆலய வழிபாடு.
ஐயா வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல நடிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஒரு சினிமாவில் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு நிகராக பார்க்குறாங்க. நீங்க நடிகர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் நாங்க தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா.
ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதி. உலகமே ஒரு தாய், உலகமே ஒரு கோயில். உலகத்தில் பிறக்கும் மெஞ்ஞான அருட்பெரும் ஜோதிஜியே நம்ம சாமி, நம்ம குல தெய்வம், சிவம் சக்தி மெஞ்ஞான தெய்வம். விண்ணில் இறைவன் மெஞ்ஞான ஜோதியாக பிறப்பதே உண்மை. மண்ணில் சிலையாக இருப்பது எல்லாம் இறைவனின் அடையாள படைப்பின் அவதார சின்னம் பொம்மை. <laughs> இந்த உலகத்தையும் இந்த உள்ளத்தையும் ஆள்வது அந்த அருட்பெருஞ்சோதி மெஞ்ஞான தெய்வமே. அந்த ஜோதி பிறக்கவில்லை என்றால் இந்த உலகத்திலே எந்த ஞானியும் இல்லை, எந்த விஞ்ஞானியும் இல்லை, எந்த ஒரு உயிரும் இல்லை. இந்த உலகத்தை ஆராய்ச்சி பண்ண ஒரு மனிதன் கூட இருக்க மாட்டான். விண்ணில் ஜோதி பிறக்கவில்லை என்றால் சேட்டலைட்டும் இயங்காது, இங்க ஷூட்டிங்கும் நடக்காது. நடக்குமா?
ஜெய் மாதாஜி. அருள் புரியும் ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. யா, நல்ல ஒரு கேள்வியம்மா. அதாவது நடிப்பு என்பது ஹீரோவா சீரோவா? இவர்கள் பெரிய ஹீரோவாக நாம் மதிக்கிறோம். ஆனா உண்மையில் பார்த்தால் இவர்கள் ஹீரோவா சீரோவா என்று மக்கள் மனக்கண்ணால், அந்த ஞானக்கண்ணால் பார்த்தால் ஹீரோ அல்ல, ஜீரோ தான். <laughs> நடிப்பு என்பது ஜீரோ அல்ல. இந்த ஜீரோக்களை ஹீரோ ஆக்குவது யார் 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 யாருன்னு பார்த்தா அவர்கள் பின்னாலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞர்கள். திரைப்படம் அன்று பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல நடிக்கணும்னா நிறைய நாடகங்கள் அந்த இதிலே நடித்து அதிலே பயிற்சி பெற்று நடிக்க வந்தார்கள். அந்த நடிப்பும் துடிப்பும் அது ஒரு காலகட்டம். இந்த மாதிரி நடிப்பு என்பது எல்லோ மனிதனுக்குள்ளும் இருக்கிற ஒரு துடிப்பு. இளமையிலிருந்து எல்லாத்தையும் நடிப்பு உண்டு. அந்த நடிப்பும் கலைஞர்கள் யார் யார் என் நடிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அவர்கள் அது நடித்தே தீர்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு வேலையா தான். என்ன வேலை? நடிக்கிற வேலை அவங்களுக்கு. அந்த வேலை, அந்த வேலையை செய்பவர்கள் ஹீரோவான்னா ஜீரோ, ஹீரோ கிடையாதுயா. இந்த மனிதர்கள் விளக்கொளியில் விழுந்த விட்டில் பூச்சி, அது விளக்கொளி, அந்த விளக்கொளியில் விழுந்த விட்டில் பூச்சி மாதிரி இந்த திரை ஒளியில் விழும் விட்டில் பூச்சிகள் இந்த மனிதர்கள். அதை பார்த்தோன்னா ஆஹா ஓஹோ, நடிப்பு எல்லோருக்கும் உண்டு. அது நேரம் கை நிறைய பணம் கொடுத்தா இன்னைக்கு சாதாரண ஒருத்தனி ஐயா உனக்கு இவ்வளவு பணம் தரேன் அள்ளி காட்டி நீ இப்படி நடிக்கணும்னா, இந்த பணத்தால் நம்ம வறுமை தீருகிறது ஒளிகிறதுன்னு நினைச்சாமுன்னா எப்படியா நடிக்கணும்? நான் நடிக்கேன் அம்மா. அது மாதிரி நடிப்பு என்பதும் என்னைக்குமே ஒன்னாப்பு ரெண்டாப்பு குழந்தை மாதிரி தான். ஏன்னா அங்க வந்து இயக்குனர் அவர் தான் ஆசிரியர். அவர் எப்படி சொல்லுதாரோ அப்படிதான் அவர் நடிக்கணும். இவற்றை அதை கொடுத்தோன்னா அதான் போய் மட மடம் நடிச்சிருவாரா? அந்த இயக்குனர் உட்காருனா உட்காரணும், முத்தம் கொடுனா முத்தம் கொடுக்கணும், படுனா படுக்கணும், எந்தினா எந்திக்கணும், ஓடுனா ஓடணும், ஆடுனா ஆடணும். அவன் இதை அத்தனையும் சொல்லி கொடுப்பதற்கு அங்கே மனிதர்கள். மொத்தத்துல பார்த்தா அங்கே கதைதான் விதை. தரமான கதையாக இருந்தால் அதற்கேற்ற பாடலும் வேஷம் இந்த உடம்புல. இன்னைக்கு பாருங்க பத்திரிகையில ஒவ்வொரு நடிகருக்கும் வேஷத்தை போட்டு இவர் இந்த கெட்ட போக்கில் இருக்கிறார், எந்த வேஷத்துல இருக்காரு, அங்க வேஷம் போட்டுக்கிட்டு காட்டுறாரு, இந்த ஆக்ட் பண்ணுகிறார், இப்படி இருக்கிறார், அப்படி இருக்கிறார், வேஷத்தை போட்டே ஏமாத்துறாங்க ஐயா. அது நடிப்பு. சினிமாவில வந்து வேஷம் போட்டாதான் அங்க எடுக்கும். அதுக்கேற்றாப்புல தரமான விதையாக அந்த கதை இருந்தால் அதற்கு இசையும் பாடலும் சரியா அமைஞ்சாலே போதும், படம் ஹீட்டு தான். கதை சரியில்லாம நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் சரி, என்ன பாட்டு பாடினாலும் சரி, நீ எத்தனை முத்தம் கொடுத்தாலும் சரி, அது எடுக்காது. அதன் இதன் விதையாக இருப்பவர் யார்? அவர் படத்தின் வெற்றிக்கு விதையாக இருப்பவர் யார்? அந்த கதையை எழுதியவர். அவரை நினைக்க மாட்டோமா? அவர் தான் ஐயா விதை. அடுத்தால அந்த கதைக்கேற்ப அதை இயக்குனர் இயக்குகிறார். அங்கே அந்த கதைக்கேற்ப அங்கே ஒரு ஆசிரியர், பாடல் ஆசிரியர் பாடல் எழுதுகிறார். அடுத்தால இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கறதுல இருந்து பாடுறது வரைக்கும், ஆடுறது வரைக்கும், சண்டை போடுற வரைக்கும் அத்தனைக்கு பின்னால யார் யார் சொல்லி கொடுக்கா? இவங்க ஒரு பொம்மை மாதிரி வராங்க. அதுவும் ஒரு படத்துல கூட பார்த்தேன், உன்னையால வாயே பேச முடியலையா வரலையா, அந்த ஐயா ஒரு சுவிங்க வாயில போடு, சப்பு சப்புன்னு சவைச்சுக்கிட்டே இரு, மற்றதை பூரா நாங்க பார்த்துக்கிட்டுதோம். இதுதான் ஐயா சினிமா. இது மாதிரி எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும் அங்க ஷூட்டிங் பாஸ்ல படம் எடுக்கும்போது பார்த்தா தெரியும், இங்க ஒரு ஆக்ட் ஒரு சீனுக்கு எத்தனை ஆட்டங்க மாத்தி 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 நடிக்காங்க. டைரக்டர் விட மாட்டார், கொஞ்சம் காலை தூக்குனா கூட அதுவும் சரியில்லை பாரு, கரெக்டா வையா. அப்பவும் அங்கே இயக்குனர் கதைதான் விதை, அதன் பின் இயக்குனர் அங்கே ஒரு ஆசிரியர், <laughs> அற்புதமான ஒரு ஆசிரியர். இந்த நடிகர் நடிகைகளை எப்படி நடிக்க வைக்க வேண்டும் என்ற அறிவு நுட்பம், அந்த அறிவு இவர்கள் நம்ம எப்படி நடிக்கணுங்கிறது. இன்னைக்கு நடிக்கிறதுக்கு முன்னெல்லாம் பார்த்தா அந்த முகத்தோற்றம் பார்ப்பாங்க. ஆஹ் இந்த படத்துக்கு தேடுவாங்க, அதுக்கு ஏற்ற முகம் யாருன்னு தேடி பிடிச்சோன்னா அவன் படித்தாலும் சரி அவன் படிக்காட்டாலும் சரி, எது இருந்தா இல்லாட்டானே படம் சூப்பர் ஹீட். அப்ப கதை தான் விதை, அதற்கு பின்னால் இருக்கிற கலைஞர். இவங்களுக்கு மேக்கப் போட்டு விடுறது கூட ஒரு ஆளு. நடிக்கிறதுக்கு எப்படி நடிக்கணும், எப்படி நடிக்கணும், அப்படி நடி இப்படி நடிக்கணும், அத்தனையும் சொல்லிக் கொடுப்பவர்கள் இவர்களுக்கு பின்னாலே இருப்பவர்கள். இவர்கள் திரையிலே மின்னுகிறார்கள்.
அதான் நடிப்புக்கோ கூலி கோடி, ஏழைகள் உழைப்புக்கோ அடி அடிமை கூலி. இந்த அடிமை கூலி என்னைக்கு ஒ- ஒழியுதோ அன்னைக்கு தாயா மற்றவங்க. அடுத்தால சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு. கலைஞர்கள் அவங்கெல்லாம் ஒரு கலைஞர்கள், அற்புதமான கலைஞர்கள், மற்ற மக்களை மகிழ்விக்க வந்தவர்கள், சந்தோஷப்படுத்த வந்தவர்கள். இப்ப நூறு பேர் இருக்க இடத்துல இந்த டான்ஸு, அடுத்தால கரகாட்டம், அந்த ஆட்டெல்லாம் அந்த கலைஞர்கள் ஆடுறாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு இது. அதெல்லாம் எல்லாராலும் ஆட முடியுமா? அப்படி கலைஞர்கள் நாட்டு மக்களை சந்தோஷப்படுத்த எவ்வளவு வேதனை, பல இதையும் துறந்து பல விதங்களை பார்த்து சந்தோஷப்படுவதற்கு. இன்னைக்கு மக்களுக்கு டைம் பாஸ், நேரம் போக்கே பார்த்தீங்கன்னா சினிமாவும் சீரியலும் தான். அடுத்தால விளையாட்டு, குழந்தைகளுக்கு காமெடி. முன்னால பார்த்தா விளையாடணும்னா பள்ளிக்கூடம் விட்டானாலே போதும் வெளியில ஓடிடுவான் பையன் வீட்டுல கொண்டு போட்டுட்டு. அங்க பார்த்தா சில்லாங்குச்சி விளாண்டுக்கிட்டு இருப்பான், இல்லை கோழிக்கா விளாண்டுக்கிட்டு இருப்பான், இல்லை பம்பரம் விளாண்டுக்கிட்டு இருப்பான். உடல் அசைவு கொடுத்துக்கிட்டே இருப்பான், மல்ல மல்லன்னு வளருவான், உடம்பு நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு செல்லுக்குள்ளே அமைங்கி போச்சு. இது தீமைக்கான நன்மைக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புத பரிசு இது. யாராலேயா முடியும் இந்த அறிவு? யாருக்கு தெரியும்? எல்லாம் அறி இறைவனால் கொடுக்கப்பட்ட அறிவு. இந்த மனிதனையும் படைத்து இந்த மனிதன் வாழ தேவையான அனைத்தும் இம்மி அளவு இல்லாம, இம்மி அளவு கம்மி இல்லாம கொடுத்து, கொடுத்ததிலிருந்து எதை எடுத்து என்ன செய்யலாம் என்பதை இந்த மனிதர் மூலம் கற்றுக் கொடுப்பது இறை அறிவே அன்றி மனித அறிவு அல்ல. அதிலே இந்த கலை, இந்த கலையும் ஆட வைக்கிறார், ஒருவரை பாட வைக்கிறார், ஒருவரை எழுத வைக்கிறார், ஒருவரை இசையமைக்க சொல்லுகிறார். அதற்கு மேக்கப், ஒவ்வொரு வேஷத்துக்கு ஏத்தாப்புல மேக்கப்பு. நடிப்பு என்பது சீரோ தான். யாராவது சொல்லி சொல்லுங்க பாப்போம், நடிகரை நான் பெரிய ஹீரோட்டு. அந்த சீரோக்களுக்கும் இன்னைக்கு மக்கள் வந்து திரை ஒளியில் ஷூட்டிங் பார்த்தானா பா தெரியும், இவங்க நடிப்பு உலகாரா, இதுதான் திரையிலே இந்த மின்னு மின்னுகிறார்களால் என்று. அது மாதிரி இன்னைக்கு அங்க நடிச்சு முடிச்சவொடனே பார்த்தீங்கன்னா அது மாதிரி இன்னொன்னு இருக்கு, அடி வாங்குவது போல் நடித்து, அடி வாங்குவது போல் நடித்து அடி வாங்காமலே பணத்தை வாங்குவது தானையா நடிப்பு. பிணமாவது போல் நடித்து பிணமாகாமலே பணத்தை குவிப்பதுதான் நடிப்பு. செத்து போனாலும் நடிகாம செத்து போயிடுறாங்களா? எதையாட்டும் ஒன்றை மையமா வச்சு அன்றைக்கு பார்த்தீங்கன்னா வரலாற்று படங்கள் அற்புதம் அற்புதம், அருமையான படங்கள். அதுக்கேற்ற இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், என்ன அத்தனை கலைஞரும் விதையாக இருந்தார்கள். அந்த விதையில் பிறந்த வித்துகளாக இன்றைக்கு இருந்த இன்றைக்கு இருக்கிற கலைஞர்கள் இருக்காங்க. அவர்களை நாம் மதிக்கப்பட வேண்டும். அதுக்காண்டி அவங்க சீரோ நாப்புல அவன் நடிக்கணும்னு இருந்திருக்கு, அவன் தலை விதி, அதை மாத்த யாரால ஐயா முடியும்? இன்றைக்கு அங்கே நடித்து முடித்து விட்டு, அப்போ நடிப்பு என்பது ஹீரோ அல்ல, ஹீரோ தான். இந்த ஹீரோக்கள் அங்கே முடித்து விட்டு, நடிப்பை முடித்து விட்டு இப்போ இன்று அரசியலுக்கு நிறைய பேர் வராங்க. ஏன்னா பொதுநல சிந்தனை உள்ளவங்க யாரா இருந்தாலுமே வருவாங்க. அவங்க நடிப்புலையும் இருப்பாங்க, பல இதுல இருந்தாலும் பொதுநல சிந்தனை முழுமையான ஒரு தரமான விதையாக அவர்கள் இருந்தால், தரமான விதை இந்த அரசியலும் முளைக்கும், அவர்கள் வெற்றி பெறுவார்கள், முதல்வர் ஆகார்கள். இன்னைக்கு வாரம் புறம் சால்ரா அடிக்கவனா தான் வாரான். இந்த கட்சிகளுக்கு பந்தய குதிரை, எந்த குதிரை ஓடுது அது மேல பந்தயத்தை கட்டுற மாதிரி இன்னைக்கு எந்த கட்சி கொஞ்சம் பலமா அப்படி இப்படி மக்கள் செல்வாக்கோட இருக்குதோ அந்த கட்சிக்கு சால்ரா அடிக்கவன் தான் நிறைய பேர் வரோம். தனித்து நின்று குரல் கொடுக்க இன்று தமிழ்நாட்டிலே எத்தனை பேரியா இருக்காங்க? எல்லாம் கோடீஸ்வரன் ஆயிட்டான். எந்த அரசியல்வாதி வறுமையில வாழ்ந்துகிட்டு இருக்கான் இன்னைக்கு? அதுபோல அரசியலுக்கு வருவது பெரிதல்ல. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே, யாராண்டாலும் மனிதர்களே. யாரான் எல்லோரும் மன்னர் தான் ஐயா. யாருனாலும் பொதுநல சிந்தனை யாருனாலும் ஆளலாம், எல்லோருக்கும் உரிமை உண்டு. அது யாராக இருந்தாலும் வரலாம். வருவது பெரிதல்ல, முழுமையான இந்த மக்களுக்கு தொண்டு புரட்சி தலைவரை போல், பேரறிஞர் காமராஜரை போல், அண்ணாவை போல், பெரியாரை போல், ராஜாஜியை போல் இன்னும் எத்தனையோ தலைவர்கள் புனிதர்கள் ஆண்ட புண்ணிய பூமியிலே இந்த மக்கள் உணர்வுகளை மதித்து ஆட்சி புரியும் நல்ல அரசியல்வாதிகள் வேண்டும், பொதுநலவாதிகள் வேண்டும். அன்றைக்கு ஆன்மீக ஞானிகளும் ஆன்மீக அரசியல் ஞானிகளும் ஆட்சி புரிந்தார்கள். ஞானிகள் ஆட்சியா இருந்துச்சியா? அவர்கள்லாம் அன்றைக்கு நம்மளுக்கு தேவையான அத்தனையும் உருவாக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பூராத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கான். நம் நாடு சுதந்திரம் பெறும்போது இந்திய திருநாட்டிலே முப்பத்தாறு கோடி மக்கள் வாழ்ந்தார்களாம். முதல் தேர்தலிலே பத்திரிகையிலே சமீபத்தில் பார்த்தேன், முப்பத்தாறு கோடி. இன்று எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளவு இருக்கு? நூத்தி நாற்பது கோடி மக்கள். இந்திய திருநாட்டிலே நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். முப்பத்தாறு கோடி மக்கள் வாழ்ந்த இந்த நாட்டிலே இன்று விளைநிலங்களை எல்லாம் அழித்து விட்டால் இந்த ஆண்டுக்குள்ளே நூத்தி நாலு கோடி மக்கள் வாழ்கிறார். இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்தால் இந்த இந்திய திருநாட்டிலே மாதாவாக தெய்வத்தை தாயாக வணங்கக்கூடிய இந்த புனித நாட்டிலே மனித இனம் பெருகினால் இன்னும் நூறு ஆண்டு கழித்து எத்தனை கோடி மக்கள் இருப்பார்கள்? அத்தனை கோடி மக்களுக்கு உணவளிக்க வேண்டும். இன்னைக்கு விவசாயிகளை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். கால் மேல கால் போட்டு சாப்பிடுதோன்னு இன்னைக்கு விவசாயிகளுக்கு துணை போக வேண்டும், அவர்களுக்கு ஆதரவு கரத்தை நீட்ட வேண்டும், அவர்களோடு இணைந்து போராட வேண்டும். விவசாயத்துல ஒண்ணுமே இல்லை. விவசாயம் பண்ணி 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 விவசாயி கடனாயாகி விளை நிலத்தை வெத்துக்கிட்டு இருக்கான். அங்க விவசாயி சோறு போனா இங்க சினிமாவில கூட எவரும் நடிக்க கூட முடியாது, நடிக்க முடியாது, ஓட முடியாது, விளையாட முடியாது. அதே மாதிரி இன்று சினிமாவில் இருந்து இந்த அரசியலுக்கு வர துடிக்கும் நினைக்கும் அந்த அன்பு உள்ளங்களுக்கு நீங்கள் சினிமாவில் நடித்தது போல் இங்கே ஆட்சியிலே உங்களால் ஆட்சி புரிய முடியுமா? சினிமாவிலே நடித்தது போல் அரசாட்சியிலே ஆட்சி புரிய முடியுமா? முடிந்தால் வாங்கையா. தமிழ்நாட்டிலே ஓட்டுக்கு லஞ்சமா இருக்கு, கொலை கொள்ளை கடத்தல் கற்பழிப்பு லஞ்சம் வறுமை ஒழியவே இல்லைன்னு சினிமாவில காட்டுறதே பணக்காரன்ட்டெல்லாம் எடுத்து ஏழைக்கு கொடுக்குற மாதிரி, விவசாய நிலத்தை காக்கிற மாதிரி, வறுமையை ஒழிக்கிற மாதிரி, ரவடிகளை எல்லாம் அடித்து ஒழிக்கிற மாதிரி காட்டி அங்கே ஹீரோவா நடிக்கிறீர்கள். அங்கே அதுபோல யாருக்கும் ஒண்ணு லேசா ஒரு துன்பம் உடனே போய் காப்பாத்துகிறீர்கள். அதுபோல் இன்று இந்த நாட்டிலே தமிழ்நாட்டிலே ஆட்சி என்று ஒரு பக்கம் இருந்தால் எங்கே நடக்கு? அன்று அரசன் அன்று கேட்டான் நீதி அரசன் ஆட்சியிலே, இன்று அரசியல்வாதி ஆட்சி. உடனே தீர்வு. தவறு செஞ்சாம்னா கொடுமையான தீமையா இருந்தா தலையை சீவியா, அன்றே தீர்ப்பு. கண்ணை புடுங்கு கையை வெட்டுங்க, அவனவன் செய்த தவறுக்கேற்ப உடனே அன்று அரசனே நீதிபதியாக இருந்து தீர்ப்பு கூறினார்கள். இன்று ஒரு பக்கம் அரசாட்சி, இன்னொரு பக்கம் நீதிமன்றம். பல கோடி வழக்குகள் பெண்டிங்ல இருக்கான். என்னைக்கு தீர்வு கிடைக்க? செத்து போன பிறவா அவன் பாட்டு கேஸை போட்டு நடந்துக்கான், எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கான். அன்று ஒரு நாளில் அரசன் தீர்ப்பு வழங்கினான், இன்று ஒரு மாதத்தில் வழங்க முடியாதா? அதற்கு நீதிமன்றம். அன்று உண்மை இருந்தது, இன்று பொய் பொய் பொய். இந்த பொய்யினால் அங்கே வக்கீல்கள் தேவைப்படுகிறார்கள்.
ம்? என்ன அப்படி உங்களால் இந்த மக்களை, தமிழ்நாட்டில் வாழும் இந்த என் அன்பு சகோதர சகோதரிகளை சந்தோஷமாக ஆனந்தமாக இந்த நாட்டிலே என்னாலும் அவர்களுக்கு பொன்னாளாக இருக்க விடியலை கொடுக்க முடியும். வறுமையை ஒழிப்பேன், தீமைகளை ஒழிப்பேன், பாவிகளை அழிப்பேன், போதையை ஒழித்து புது வாழ்வு காண்பேன் என்று சொல்லக்கூடிய நல்ல தலைவர்கள் வர வேண்டும். அங்கிருந்து வந்துட்டு இங்கேயும் நடிச்சா மக்கள் வாழ்வு ஒரு நாளும் முன்னேறாது. அனுதினமும் கண்ணீரும் வேதனையும் வெறுப்பும் இந்த பூமியிலே இறைவன் படைத்த இந்த சொர்க்க உலகத்தில் பிறந்தும் நான் வேதனையில் வாழ்கிறேனே, கண்ணீர் விடுகிறேனே என்று நொந்து வெந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அவர்கள் வேதனையை போக்க வேண்டும். வீதிக்கு இன்றைக்கு வருவர் கொஞ்சமா? ஏன் வருகிறான்? அங்கே அன்பு ஆறுதல் பற்றுதல் இல்லை. அதுபோல நடிப்பு, அங்கே நடிப்பது போல் இங்கே அரசாட்சி என்பது துடிப்பு, உயிர் துடிப்பு. அதுதான் அன்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா, ஆட்சியிலே உயிர் எய்தினேன், ஆட்சி செய்வது பிழை. அப்படி மக்களை காக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருனாலும் வரலாம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அப்படி மக்கள் மேல் பற்றுதல் உள்ள நல்ல இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காண்டி எல்லோர் உள்ளமும் நல்ல உள்ளமே, எல்லோர் உள்ளமும் நல்ல உள்ளமே, எல்லோர் உள்ளத்துக்குள்ளும் இறைவனுடைய வழி நடத்தல் இருக்கு, வழிகாட்டுதல் இருக்கு, இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். அதிலே இன்று தமிழ்நாட்டிலே மக்களுக்காக குரல் கொடுக்க ஹீரோக்கள் இருக்காங்கள். பழையது கழிதலும் புதியது புகுத்தலும். இல்லைன்னா மேலும் மேலும் நாட்டை கொள்ளையடிச்சு இலவசத்தை கொடுத்து விலைவாசியை உயர்த்தி இந்த மக்கள் வாழறதுக்கே தகுதி இல்லாத ஒரு தமிழ்நாடாக இந்த நாடு மாறிவிடும். இன்னைக்கு ரெண்டு ஹீரோ இருக்காங்க. ரெண்டு என்ன, நடிப்புல பார்த்துட்டா பல ஹீரோ. இன்னைக்கு விஷால் வரைக்கும் வந்திருக்கான். ஏன் அவருக்கு நல்ல உள்ள இல்லைன்னு சொல்ல முடியுமா? நல்லவர். விஜய் நல்லவர், கமலஹாசன், சீமா எல்லாம் இருக்காங்க. இருந்தால் அங்கு போல் இங்கும் நடத்த முடியும் என்றால் இங்க வரலாம். கட்டுப்பாடு, ஒழுங்கு நடவடிக்கை கட்டுப்பாடு இருந்திருந்தா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறத கடைபிடிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பேர் போதைக்கு அடிமை ஆகியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு போதைக்கு அடிமை ஆயிட்டாம்னா அவன் எந்த சாமியை போய் கும்பிட்டாலும் அவன் எங்க அவன் மனம் மாறப்போகுதா? ஆஹ் கடைசியில் அவன் உயிர் தான் போக போகுது. இன்னைக்கு குடலை கெடுத்து பாவம் இளைஞர்களே நிறைய பேர் உடலை கெடுத்து தன் சக்தியை இழந்து எவ்வளவு பேர் இருக்கட்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை.
இறைவன் கொடுத்த இயற்கை போதையை கொடுக்க வேண்டும். இதை குறைக்க வேண்டும். குறைத்து விட்டால் உயிர் சேதமே இருக்காது. அதுல ஒழுங்கு ஒரு நடவடிக்கை. இந்த போதை என்பது ஒரு மயக்கம், அவ்வளவுதான், வேற என்ன உடம்புல அதை விரும்புறாங்க. போதை சொர்க்கமா, வாழ்க்கை சொர்க்கமா, போதையே சொர்க்கமான்னு இன்னைக்கு போதையில பறந்துகிட்டு இருக்கான் ஐயா. வாரம்லாம் எங்க வாரம்லாம் தள்ளி தள்ளி விடுதான் அரக்கன் அவன். அது மாதிரி இறைவன் கொடுத்த இயற்கை போதையை விற்றால், இந்த மனிதன் விற்றால் அவர்களுக்கு குண்டர் சட்டம், தண்டனை, சொத்து பறிப்பு. ஆனால் செயற்கை போதை மனித உயிரை பறுக்கும் யமன், ஒரு அரக்கன். செயற்கை போதையை சாராய கடையை இந்த மக்களுக்கு கொடுத்து அடிமை ஆக்கினால் அவர்களுக்கு தண்டனை, சொத்து பறிப்பு, குண்டர் சட்டம்லாம் கிடையாதையா? இதுதான் நீதியா? இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பெரிய அந்த இலைய, இந்த சிவமொழி ஒரு இலைய வித்தாங்க இறைவன் கொடுத்த அந்த இயற்கையை போதை விற்றான் என்று எத்தனை பேர் ஜெயிலுக்குள்ள கிடக்கான் தெரியுமா? அதை வைத்திருந்தவன், புகைத்தவன், இறைவன் கொடுத்த இயற்கை போதையை கூட புகைக்க உரிமை இல்லையா? அடுத்தால் ஆன்மீக ஆட்சி மலர வேண்டும். ஆன்மீக ஆட்சியிலே இந்த மனித உணர்வுகளை மதிக்க வேண்டும். யார் யாருக்கு எது தேவையோ அதை ஒரு கட்டுப்பாடோடு கொடுக்க வேண்டும். நாட்டிலே வறுமை ஒழிய வேண்டும். முதல்ல வட்டிக்கு வாங்கிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கான். நாட்டுல பல லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டு பேரை சொல்லி, மக்களை சொல்லி. ஆஹ் வீட்டில் இருக்கவனோ இன்றைக்கு வரவு பத்தாமல் எல்லாம் போதையிலே போகுது. அவங்க காசு பூரா போதையிலே போய்கிட்டு இருக்கு. அந்த போதை, இந்த போதை. இந்த இயற்கை போதையை கொடுத்தால் செயற்கை போதை விரும்புவானா மனிதன்? ம் பாவம். கான்சு இந்த கான்ஸ் போதையில முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள ஆனா அனுமதித்தது யார்? யா யார் ஆட்சியில்? அவங்கள போட வச்சு அதை பழக்க காட்டி அவங்க அதுக்கு அடிமையான பிறகு, ஏய் இனி அதை போடக்கூடாது நீ. என்ன திட்டங்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் திட்டமாக இருக்கு, அவங்க பேர் தான் இருக்கு, ஆண்டவன் பெயர் இல்லை, அரசு பேர் இல்லை. இந்த இயற்கையை மதிச்சாங்களா? இயற்கையை நேசி இன்னைக்கு பாருங்க, ஒரு மனிதர் தனி காடுகளாக வளர்த்தார். அவர்கள் அவர் வளர்க்கும் காட் அந்த இயற்கை, அந்த காட்டிலிருந்து எவ்வளவு காற்றை நாம் பெறுகிறோம். இயற்கையை நேசி, இயற்கையே உயிர் மூச்சு. இயற்கை இல்லை என்றால் உன் உயிர் போச்சு. நீ உயிர் வாழ்வது எதனால் என்று யோசி. இந்த காற்று என்பதை அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் விண்ணிலே அனுதினமும் விடியலை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் விடியலை கொடுக்கவில்லை என்றால் அவர் உதயமாகவில்லை என்றால், அவர் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை என்றால் அத்தனையும் அசைவற்று நின்றுவிடும். அத்தனையும் அசைவற்று, அதிலிருந்து காற்று கிடைக்குமா? காற்று நின்று போன மறு நிமிடமே உன் மூச்சு நின்று போகுமடா மனிதா. இன்னும் இறைவனை அறியவில்லை, அந்த அருட்பெருஞ்சோதி மெய்ஞான தெய்வத்தை அறியவில்லை. யார் கடவுள் என்று அறியாமல் பொம்மையை வணங்கி கொண்டிருக்கிறோம். பொம்மைக்குள்ளா கடவுள் இருக்கிறார்? உன் உள்ளத்தில் இருக்கிறாரா? எல்லோர் உள்ளத்திலும் இறைவன் இருக்கிறார். அதுபோல அரசாட்சி என்பது ஆண்டவன் ஆட்சியாக இருக்க வேண்டும். அரசு பதவியிலே இருப்பவர்கள் சாமிகளாக இருந்து மக்களுக்கு உதவி செய்து உயிரை காக்க வேண்டும். மக்களுக்கு உதவி செய்து உயிரை காப்பவன் சாமி, சாமி, சாமி. பதவிக்கும் உதவிக்கும் ஓட்டுக்கு லஞ்சம் கொடுப்பவன் பாவி, பாவி, பாவி. இன்று பாவிகள் நிறைந்த ஒரு பூமியாக இருக்கிறது. இதை புனித பூமியாக்க வேண்டும். நம் தமிழ்நாடு ஞானிகள் பிறக்கும் பூமி. எல்லார் உள்ளத்திலையும் ஞானம் இருக்கு. அவன் தேவையில்லாம தியானம் இருந்துகிட்டு இருக்கேன், அதை இருக்கேன். உன் மனமே உனக்கு ஒரு பெரிய தியான மையம் ஐயா. எங்க போற? உன் மனதை நீ இருக்கும் இடத்திலிருந்தே உன் மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம், மேன்மைப்படுத்திக் கொள்ளலாம், சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். நீ காசிக்கு போனாலும் சரி, நீ கங்கைக்கு போனாலும் சரி, நீ திருப்பதிக்கு போனாலும் சரி, திருப்பதியில போய் இறைவனுக்கு உன் மயிரை கொடுத்தாலும் அவர் உயிரை காக்க மாட்டார். நீ நிறைய அள்ளி போட்டாலும் ஏழைகள் கொடுத்தாலும் காப்பாரு. அதே நேரத்துல உன் விதி எதுவோ, உன் விதி, உன் தலை விதி எழுதப்பட்டது ஏதோ, நீ கோயிலுக்கு போனாலும் சரி, திருப்பதியில் ஒரு மயிரை கொடுத்தாலும் சரி, அது காக்காது. உன் விதி இருக்கே விதி, அது எப்பம் போகணுமோ போகும், இடையிலும் போகும், அது முக்தியும் பெறும். எப்பம் நம் உடலை விட்டு நாம் உயிர் போகிறது என்று மனிதன் எவனாலும் அறிய முடியாது. அது விதிப்படி அன்று ஆண்டவன் எழுதிய நம் பிறப்பிலே எழுதப்பட்ட அந்த தலை எழுத்தை சிவனாலும் மாற்ற முடியாது, யமனாலும் மாற்ற முடியாது, மனிதன் எவனாலும் மாற்ற முடியாது. உனக்கு எழுதப்பட்ட அந்த தலைவிதி உன்னை நடிகனாக்கும், அரசியல்வாதியாக்கும், பெரிய குபேரனாக்கும், பெரிய கோடீஸ்வரனாக்கும். உன் தலைவிதி நீ எல்லாம் அனைத்தும் ஆண்டு ஈண்டு அனுபவிச்சுட்டு தான் இந்த மண்ணுக்கு உரமாகணும். இதிலே கொடுத்து வைக்காதவர்கள் உண்டு. அப்போ இதிலே எல்லோருமே வாழும் காலம் சில காலமே. மனிதன் வாழப் பிறந்தவன், ஆளப் பிறந்தவன், அனுபவிக்க பிறந்தவன். நிரந்தர உயிருக்கோ உயிலுக்கோ சொந்தக்காரனல்ல மனிதன். வாழும் போதே மனித வாழ்க்கை சொர்க்கம். மாண்டு மண்ணுக்கு போனவின் சொர்க்கமும் இல்லை, நரகமும் இல்லை. அதுவே நிம்மதியான நிம்மதி. நிம்மதி மாண்டு போகும் வரை. பணம் இருந்தால் இல்லாட்டாலும் மன வேதனை. அதே மாதிரி இறை வழிபாடு என்பது நம்மை பக்குவப்படுத்தி கொள்ள, பதப்படுத்தி கொள்ளதான் ஆலய வழிபாடு. நம் அறிவே, நம் மனதே நம்மை இயக்கும் இயக்கம். அதுதான் நம் தலை விதிப்படி நடக்கிறது என்று எவன் காலிலும் நீ விழ வேண்டாம். <laughs> அன்புடன் உங்கள் தோழன் அருட்ஜோதி மைந்தன். என்றும் இறைவன் உன்னோடு, உன் மனதோடு, உன் அறிவோடு கலந்த கலவையாக இருக்கிறார். விண்ணிலே அருட்பெருஞ்சோதியாக, மெய்ஞான ஒளியாக இந்த பிரபஞ்செங்கும் ஒளிர்கிறார். விண்ணில் ஜோதி பிறக்கவில்லை என்றால் இந்த மண்ணிலே எந்த சாமிக்கும் சாதிக்கும் சரித்திரம் இல்லை. இரவு பகல் இல்லாத இருண்ட உலகத்திலே எந்த சாமியை போய் இவன் கும்பிடுவான்? God bless you. Win is one mother, sun moon to God. வேறு தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை, இல்லை, இல்லை. ஜெய் மாதாஜி. God bless you. Jai Annamalaiyar. Jai Unnamalaiyar.